பாடியாச்சுல, இதையே சொல்லியிருந்தா செஞ்சிருக்கலாம். உங்க ஆசைக்கு ரெண்டு வரி பாடிட்டேன்.
மதுர குணமுடைய மங்கள மதுர குணமுடைய மங்கள சுந்தரே அம்மா தாயே.
மதுர மங்கள சுந்தரி
மதுர குணமுடைய மங்கள சுந்தரி மதிதனம் கொண்டாடும் லலித மனோகரி, மதிதனம் கொண்டாடும் லலித மனோகரி, அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ.
அபிராமி சிவகாமி அன்புடன் வருவானி.
எதிலும் நிறைந்தவள் நீ, அதிலும் உனக்கு தரும் எழிலோசை பாட வைத்தாய் என்னருள் கலைவாணி. எதிலும் நிறைந்தவள் நீ, அதிலும் உனக்கு தரும் எழிலோசை பாட வைத்தாய் என்னருள் கலைவாணி, எழிலோசை பாட வைத்தாய் அம்மா.
ஆமா.
எழிலோசை பாட வைத்தாய் என்னருள் கலைவாணி, எளியவன் என கருள் புரிவாய் மகாசக்தி, எளியவன் என கருள் புரிவாய் மகாசக்தி, அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ, அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரி, அன்னை பராசக்தி என்னை ஆதரி அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. தாயே. அன்பு மனம் கமலும் அறிவு மலர் சூளையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் கலைக்குழுவின் சார்பில் பணிவான வணக்கத்தை கனிவான முறையில் தெரிவித்துக் கொண்டு, ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அக்ஷர விளக்கணம், இலிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், சோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், நீதி சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரா பாடனம், nadakam, நிறுத்தம், சப்த பிரம்மம், வீணை, புல்லாங்குழல், மிருதங்கம், தாளம், அத்திர பரீட்சை, கானக பரீட்சை, ரத பரீட்சை, கச பரீட்சை, அசுப பரீட்சை, ரத்தின பரீட்சை, பூமி பரீட்சை, சங்க கிராம இலக்கணம், மல்யுத்தம், ஆகரூடனம், உச்சாடனம், விந்து வேடனம், மதன சாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைபீலவாதம், கவுத்துகவாதம், தாதுவாதம், காருடம், நஷ்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரசயம், இந்திரஜாலம், மகேந்திர ஜாலம், அக்னி தம்பம், சலத்தம்பம், வாயு தம்பம், நிட்டி தம்பம், வாக்கு தம்பம், சுக்ல தம்பம், கண்ணத்தம்பம், கடகத்தம்பம், அவத்தை பிரயோகம் ஆகிய ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் இருந்தாலும் கூட இந்த அறுபத்தி நான்கு கலைகளுள் சிறந்த கலைகளில் நாடக கலையும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த நாடகத்தை தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற உள்ளூரை சேர்ந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவிக்கின்ற வகையில் தொண்ணூத்தி ஒன்பது பூக்களான காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கொடுவேரி, தேமா, செம்மணிப்பூ, பெருமூங்கில் பூ, கூவிலம், எரளம்பு, மராமரம்பு, கூவிரம், வடவனம், வாகை, வெட்பாலைப்பூ, எருவை, செருவிலை, கருவிலம்பு, ஆவிரம்பு, சிறுமூங்கில் பூ, சூரைப்பூ, சிறுபூளை, குன்றிப்பூ, குறுகிளை, மருதம், கோங்கம், மஞ்சாடிப்பூ, திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, காட்டு மல்லிகை, மாம்பூ, தில்லை, பாலை, முல்லை, புல்லை, பிடவம், செங்கரு காளி, வாழை, நெய்தல், தாழை, தளவம், தாமரை, ஞானல், மப்பல், கொக்குடி, சேடில், செம்மல், சிறுசம், குரளி, வெண்கோடல் கைதை தரபுன்னை காஞ்சி கருங்குவளை ரபம் தனக்கம் ஈங்கை இலவம் கொன்றை அரும்பு ஆத்தி அவரை பகன்றை பலாசம் அசோகம் வஞ்சி பித்தி கம் கருணச்சி பூ தும்பை துளாய் நந்தி நரவம் தோன்றி புன்னாகம் பாரம் பீர்க்கம் குறுக்கத்தி சந்தனப்பூ அகிர்ப்பு புன்னை நரந்தம் நாகப்பூ நள்ளிருள் நெறி குருந்தை வேங்கை எருக்கு இந்த தொண்ணூத்தி ஒன்பது பூக்களையும் உங்கள் அனைவருடைய மலர் பாதங்களில் வைத்து வணங்கிவிட்டு கலைப்பணியினை துவங்குகின்ற வணக்கம் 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 பல. அம்பிகையே ஈஸ்வரியே உம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே உம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே உம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓம்காரியே பிள்ளைக்காரி, ஓம்காரியே பிள்ளைக்காரி, ஒரு கையிலே படைத்த முத்துமாரி, ஒரு கையிலே படைத்த முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையில மனசு முத்துமாரி, நாங்க வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
வேலையிலே மனசு வைக்கும் முத்துமாரி, நாங்க வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஆலமரம் போல இருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு போன்றதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஏழைகளை எச்சதிலே முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதிலே முத்துமாரி. ஏழைகளை எச்சதிலே முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதிலே முத்துமாரி. பாவமிட்டு வாழுகிறோம் முத்துமாரி, இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, இந்த செல்வனுக்கு தாளம் உண்டு சிவகாமி உமக்காது முத்துமாரி, இந்த செல்வனுக்கு ஞானம் உண்டு முத்துமாரி. மகராசன் வாழ்க வேண்டும் வாழ்த்து கூறி, இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஓம்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு கையிலே படவிரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி, நம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே முத்துமாரி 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 முத்துமாரி. கோணகிரி பட்டணத்திலே வாழ்ந்து வரும் மாதிகன் சின்னானுக்கும் செல்லிக்கும் மகனாக பிறந்து முத்துவீரன் என்ற பெயரில் யானை ஏற்றும் குதிரை ஏற்றும் வில்வித்தை மல்யுத்தம் போன்ற சகல விதமான கலைகளை எல்லாம் கற்று ஒரு சிறந்த போர் வீரனாக உருவாகி சிங்கம் புலி கரடி போன்ற விலங்குகளோடு காட்டிற்கு சென்று விளையாடி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தாய் தந்தையர் ஒரு ஏழை ஜாதியில் பிறந்திருந்தாலும் கூட பல கலைகளை எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்து ஒரு ராஜகுமாரன் போல் வளர்த்து நலமாக வளமாக வைத்திருக்கிறார்கள். அதை போலவே நீங்கள் அனைவரும் நலமாக வளமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே தென்னகமாம் இன்ப திருநாட்டில் மேவியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாகி தலை காவிரி என்னும் தாவியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவகமுத்த நீர் வீழ்ச்சி எனும் பேரில் நீண்ட வரலாறாய் வண்ணம் பாடி ஒரு வனத்தென்றல் தாலாட்ட கன்னம் பாடி அணை கடந்து ஆடு தாண்டும் காவிரி பேர் பெற்று அகண்ட காவிரியாய் பின் நடந்து கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவளாம் தனி கருணை காவிரி போல் செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பேர் நிறுத்தி கள்ளும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளை என நாளும் பேச வந்த கண்மணியே வல்லலே எங்கள் வாழ்வே இதய கனி, எங்கள் இதய கனி. வந்திருக்கிற நீங்கள் அனைவருமே வருகை தந்திருக்கிற நாடக கலைஞர்களின் இதய கனி. பாடலைங்க. வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே, கொண்ட பண்பாடு மறவாத பெண்மை எங்கள் தென்னாட்டின் குலம் காக்கும் மெல்மை. வணக்கம் சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. மேலை நாடெங்கும் விஞ்ஞான கலைகள், அங்கு விளையாடும் அலங்கார நிலைகள். மேலை நாடெங்கும் விஞ்ஞான கலைகள், அங்கு விளையாடும் அலங்கார நிலைகள். அங்கு பெண்ணில்லை பேசும் கண்ணில்லை, என்ன அலங்கோலமோ என்ன புதுமோகமோ. வணக்கம் சொன்னே முன்னே தமிழ் மகள் கண்ணே. வண்ண திலகங்கள் ஒளி வீசும் முகங்கள், எங்கள் திருநாட்டின் குலம் காக்கும் நலன்கள்.
வர்ண திலகங்கள் ஒளி வீசும் முகங்கள் எங்கள் திருநாட்டில் நலமான நலங்கள்.
அன்பு தெய்வங்கள் இன்ப செல்வங்கள்
அன்பு தெய்வங்கள் இன்ப செல்வங்கள்
ஆடும் கலையாகுமோ பாடும் தமிழாகுமோ. வணக்கம் சொன்னே முன்னே தமிழ் மகள் கண்ணே. அன்னை பிள்ளைக்கு தாய்ப்பாலை கொடுத்து அன்பு தாலாட்டு பாட்டொன்று படித்து,
அன்னை தாய்ப்பாலை பிள்ளைக்கு கொடுத்து அன்பு தாலாட்டு பாட்டொன்று படித்து
காணும் அழகென்ன தேடும் சுகம் என்ன,
ஆடும் கலையென்ன தேடும் குலம் என்ன
சொல்ல மொழி இல்லையே, பேச வழி இல்லையே. வணக்கம் சொன்னே முன்னே மகள் கல்லே கொண்ட பண்பாடு மறவாத பெண்மை எங்கள் தென்னாட்டின் குலம் காக்கும் நன்மை. வணக்கம் பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. என்னுடைய தாய் தந்தையர் இந்த சமுதாயத்தில் என்னை ஒரு நல்லவனாக வல்லவனாக இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக வளர்த்திருக்கிறார்கள். ஏங்க, எங்க அப்பா பேரு சின்னான். எங்க அப்பாவை நீங்க எல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்க்கறதுக்கு சாதாரணமா இருப்பாருங்க. அவருடைய தொழிலை வச்சு அவருக்கு தொழில் சம்பந்தமா ஒவ்வொரு பேர் உண்டு. இங்க என்ன பேருன்னா அவருக்கு சின்னான்னு பேர். ஒரு சில பக்கம் அம்மையப்பன் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சின்னான்னோ அம்மையப்பன்னோ கூப்பிட்டா சில பேர்த்துக்கு தான் தெரியும் அவரை. புதுப்பட்டி பெருமாள்னாத்தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அவருடைய தொழில் பக்தி அந்த மாதிரி. அதை விட எந்த ஒரு கலைஞனுமே தன்னுடைய தொழிலை கத்துக் கொடுத்த குருநாதர் பேரை எங்கேயுமே சொன்னதே கிடையாது. ஆனா அவர் எல்லா மேடையிலும் சொல்ற வார்த்தை அவருடைய குருநாதர் பேரு நாச்சிப்பட்டி பிச்சைங்கிற அந்த ஜாம்பவான் பெண்ண நினைச்சு தான் சொல்லுவார். ஏன்னா அவரெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனா அவர் சொல்றதை வச்சுதான் தெரியுது அவர் மிகப்பெரிய கலைஞனா இந்த நாடக கலை உலகில கொடி கட்டி பிறந்திருக்கிறாருன்னு. அப்படிப்பட்ட குருநாதருக்கு சிசிய பிள்ளையாக இருக்கிற எங்க அப்பா எனக்கும் அறிவுரை சொல்லி அப்படித்தானே வளர்த்துருப்பாரு. அப்புறம் நானும் சொல்லணும் இல்லைங்களா?
பாலு, ஒரு விஷயம் எல்லாருமே எல்லாம் சொல்றாங்க, ஆனா அந்த நாடகத்தினுடைய ஆசிரியர் பேரை மட்டும் யாருமே சொல்ல மாட்டாங்களே.
சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க, அது எல்லாத்துக்கும் நாடக ஆசிரியர் எல்லாம்.
அதை சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டாங்களே. ஏன்னா மதுரைக்காரன் தூங்காத நகரம் என்று பெயர், தூங்கா நகரம் முடிச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பயும்.
ஆ ம் நகரம் நகரம். ஆமாங்க.
அதனால நானும் சொல்லிட்டேன் ரொம்ப பேர்கிட்ட, எல்லா பக்கமும் சொல்லிட்டேன், எப்ப அந்த நாடக ஆசிரியர் தென்னம்பட்டி பெருமாள் நாயுடு அவர்கள்னு ஒரு வார்த்தையை சொல்லுங்க.
ஆ
ஏன்னா ஒருத்தருமே சொல்ல மாட்டாரு.
ஆமாங்க. ஆனா எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு.
இல்ல இல்ல சொல்லணும். வாத்தியார் குருநாதர் பேரை சொல்லாட்டி அந்த இந்த நாடகத்துக்கு எத்தனை பேரை வச்சு பழச்சிட்டு இருக்கீங்க?
சொல்லணும் சொல்லணும், கண்டிப்பா சொல்லணுங்க.
அதை சொல்லணும்ல, ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஐயோ சொல்லணுங்க. ஆனா அப்படி சொல்லலைன்னா கூட பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா கத்து கொடுத்த வித்தை யாரு கத்து கொடுத்தாங்கிறது வந்து சில பேர்த்துக்கு தெரியாது, பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
இப்ப மொத்தத்துல
ஆனா அதையும் சொல்லணும் இதையும் சொல்லணும். ஆனா ஆசிரியர் கண்டிப்பா சொல்லணும் சொல்லணும்.
அது சொல்லணும். அதாவது என்னன்னா, ஒரு நாடகத்தினுடைய தந்தை தமிழ் காத்தவர் எத்தனை பேர் இருக்காங்க, தமிழை காத்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, வரிசையை வருஷப்படுத்திட்டே வரலாம்.
ஆமாங்க, உண்மைதாங்க உண்மைதாங்க. நீங்க
அப்ப நாடகத்தினுடைய உற்பத்தியாளர், நாடகத்தினுடைய ஆசிரியர் பேரை சொல்லணும்ல, அதை சொல்ல மாட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இனிமே ஏதாவது சொல்லுங்க.
ஆ சரிங்க.
ஆமா,
அப்பேற்பட்ட எங்க அப்பா சாதாரணமான ஆளே கிடையாதுங்க.
எந்த வேலையை செஞ்சாலும் சிறப்பா செஞ்சிருவார். அவரை நினைக்கணும் இல்லையா?
ஆமா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
போட்டு
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், அங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க சிங்கக்குட்டி சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், அங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் இந்த பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு என்ன பெரியவரு, அவரை போல யாரும் இல்ல. அலசி பாரு நீ உலகத்தில். சின்னான்னா சின்னான் ஐயா, அன்பு கொண்ட மன்னன் ஐயா. சின்னான்னா சின்னான் ஐயா, அன்பு கொண்ட மன்னன் ஐயா, ஊரெல்லாம் உன் பேர சொல்லும் ஐயா. அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், அங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெரும் வரும். சத்தியத்தை நீங்க காத்து வரும், என்ன சாமி தந்த பல நூறு வரும். மனசு எல்லாமே கோயில் ஐயா, அதுல நீதான் சாமி ஐயா. நல்லவர் இவர் வல்லவர், நல்லதெல்லாம் இங்கே சொல்லுவாரு. நல்லவர் இங்கே வல்லவர், நல்லதெல்லாம் இங்கே சொல்லுவாரு. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தார். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். எங்க அப்பாவை பார்த்து இருபத்தி ஒன்பது நாள் ஆச்சு. எங்க அப்பா இந்த இருபத்தி ஒன்பது நாளா எங்க போயிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எப்போதுமே எங்க அப்பா எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு போவார். உள்ளூரை சேர்ந்த அன்பு சகோதரர் அவர்கள் நம்முடைய பகுதியை மட்டுமல்ல, நம்மை எல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பெருமாள் சுவாமியை சாமியின் சார்பாக அன்பளிப்பு கொடுத்து வாழ்த்திருக்கின்றார்கள். அன்பளிப்பு கொடுத்த அன்பு இதயத்திற்கு கலைக்குழுவின் சார்பில் மனமும் நன்றி நன்றி நன்றி. எங்க அப்பா இருபத்தி ஒன்பது நாளா எங்க போனாருன்னு என்ன விவரம்னு எனக்கு தெரியல. ஆனா எங்க போனாலும் அவர் ஏதாவது ஒரு காரணமா தான் போயிருப்பார். எங்க அம்மாட்ட கேட்டேன், எங்க அம்மா சரியான விளக்கம் தரல. அதனால எங்க அப்பாவை போய் பார்க்கறேன். தொண்டை வேற பிடிக்குது. ஆமா சரி, எங்க அப்பாவை போய் பார்க்கறேன். பார்த்துட்டு அப்புறம் மற்றதை அப்புறம் அந்த அம்மாவை சந்திக்கணும்ல. ஆஹ் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த பாடலை பாராட்டி நாற்பத்தி நாலாவது வார்டு அன்பு சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்கள், அட எங்க சின்னம்மாவா என்னப்பா, அன்பு சகோதரர் அவர்களுக்கு கலைக்குழுவின் சார்பில் மனம் வந்த நன்றி நன்றி நன்றி. அப்பா எப்போய்.